விஜய் சேதுபதியின் ஐம்பதாவது படம், தனுஷின் ஐம்பதாவது படங்கள் வரிசையாக வெற்றி பெற்று வரும் நிலையில் பிரசாந்தின் அந்தகன் படமும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. பிரசாந்த் பல ஆண்டுகளுக்குப் பிறகு மீண்டும் சினிமாவில் நடிக்க ஆரம்பித்துள்ள நிலையில் கம்பேக் கொடுத்துள்ளதாக பலரும் அவரை வரவேற்று வருகின்றனர். அந்தகன் படத்தின் வெற்றி பிரசாந்துக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜயுடன் இணைந்து பிரசாந்த் நடித்துள்ள கோட் திரைப்படமும் அடுத்த மாதம் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துவிட்டால் அடுத்து பிரசாந்த் யார் இயக்கத்தில் நடிக்கப் போகிறார் என்பதுதான் கேள்வியாக இருக்கும். இந்நிலையில் தொடர்ந்து ரெண்டா பெரிய இயக்குநர்களின் பெயர்களை அடிக்கடி பிரசாந்த் சொல்லி வருவதால் அவர்களில் ஒருவருடன் இணைந்து பணியாற்ற விரும்புகிறார் என தெரிகிறது. நெல்சன் இயக்கத்தில் ஜெயிலர் டூ உருவாவதற்கு முன்பாக பிரசாந்தை வைத்து டார்க் காமெடி படத்தை நெல்சன் இயக்கினால் தரமான சம்பவமாக இருக்கும் என ரசிகர்கள் கருதி வருகின்றனர். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிக்கவுள்ள கூலி படத்திலும் பிரசாந்த் கேமியோ பண்ணலாம் என்றும் ரசிகர்கள் விருப்பம் தெரிவித்து வருகின்றனர். விரைவில் தனது அடுத்த படத்தை வெயிட்டாக அறிவிக்க காத்திருக்கிறார் பிரசாந்த் என்பது மட்டும் உறுதியாக தெரிகிறது.